thirumoolarஇன் திருமந்திரம். மெய்ப்பொருளாவது மேலாம் சிவமே கூறுமின் நீர்முன் பிறந்து இங்கு இறந்தமை வேறொரு தெய்வத்தின் மெய்ப்பொருள் நீங்கிடும் பாரணியும் உடல் வீழவிட்டு ஆர் உயிர் தேரணியோம் இது செப்ப வல்லீரே. அதாவது நீங்கள் முன்பு இங்கு பிறந்து இருந்து பின் இறந்து போயிருக்கிறீர்கள். இது உயிர் இயற்கையானால் தெய்வம் பிறப்பதில்லை, இறப்பதில்லை. அப்படி பிறந்திருப்பது தெய்வமல்ல, அதை மெய்ப்பொருள் எனச் சொல்ல இயலாது. பருந்துகள் உண்ண உடலை கீழே போட்டுவிட்டு உடலை விட்டோடும் உயிருடம்பை படைத்த தெய்வங்களை மெய்ப்பொருள் என்று சொல்ல முடியாது என்பதை துணிந்து சொல்லக்கூடியவர்களே, ஊரறிய இதனை நீங்களும் கூறுங்கள். பொய்யுடம்பு படைக்கும் தெய்வங்கள் மெய்ப்பொருள் ஆகமாட்டா, அவையும் பொய்ப்பொருளே என்பது கருத்தாகும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.